ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை. அஷ்டவக்ரர் யார்? முன்னொரு காலத்தில் உதலாக்கா என்ற முனிவர் வாழ்ந்து வந்தார். அவர் வேதங்களிலும் சாஸ்திரங்களிலும் சிறந்து விளங்கிய பண்டிதர். அவருக்கு இருந்த பல சீடர்களில் ககோட்டா என்பவரும் ஒருவர். அந்த சீடரின் குணாதிசயத்தையும் கல்வியில் இருந்த ஞானத்தையும் கண்ட உதலாக்கா முனிவர் அவருக்கே தன்னுடைய மகளான சுஜாதா என்பவளை மணமுடித்து கொடுத்தார். சுஜாதா கர்ப்பமடைந்து நிறைமாத கர்ப்பிணியானாள். கிராமங்களில் கூறுவார்கள், கர்ப்பவதிகள் நல்லவற்றையே காது கொடுத்து கேட்க வேண்டும், இறைவனின் நாமத்தை வாய் நிறைய கூறிக்கொண்டே இருக்க வேண்டும் மற்றும் இறைவன் பாடல்களை கேட்க வேண்டும், அப்போதுதான் பிறக்க உள்ள குழந்தையும் நல்ல குணத்துடன் பிறப்பான் என. இதை மனதில் கொண்ட சுஜாதா தனது கர்ப்ப காலத்தில் தன்னுடைய கணவருக்கு தனது தந்தை தினமும் செய்து வந்த உபதேசங்களையும் அவருக்கு கற்றுக் கொடுத்து வந்த வேத பாடங்களையும் அவர்கள் அருகில் அமர்ந்து கொண்டு கேட்பதுண்டு. அவள் வயிற்றில் வளர்ந்து வந்த குழந்தையோ அவற்றை தானும் கிரகித்துக் கொண்டது. குரு தனக்கு சொல்லிக் கொடுத்த பாடங்களை வீட்டில் வந்து ககோட்டா மீண்டும் மீண்டும் கூறி மனப்பாடம் செய்வார். அப்படி செய்யும் போது அவர் உச்சரிப்புகளில் சில பிழைகள் ஏற்படுவது உண்டு. அதை கவனித்து வந்த சுஜாதாவின் வயிற்றில் வளர்ந்த குழந்தை அவற்றை நிவர்த்தி செய்யும் வகையில் வயிற்றில் இருந்தே அவர் செய்யும் பிழைகளை உரத்த குரலில் கூறி தவற்றை திருத்தும். முதல் சில நாட்கள் ஏதோ அசரீரி குரல் போல இருந்த அந்த குரலை கேட்டு வந்த கணவன் மனைவி இருவரும் சில நாட்களில் அதை செய்வது அவள் வயிற்றில் உள்ள குழந்தைதான் என்பதை கண்டுபிடித்தார்கள். ஆத்திரம் அறிவை மறைக்கும் என்பார்கள். தன் குழந்தையே தன்னை திருத்துவதா என கோபமுற்ற ககோடா தன்னை மறந்து அதற்கு சாபமிட்டார். நீ பிறந்தாலும் அஷ்டகோணலாக பிறக்க வேண்டும். ஆனால் அடுத்த நிமிடமே தனது ஆத்திர புத்தியை நினைத்து ககோடா மனம் வருந்தினார். ஆனாலும் ஒன்றும் செய்ய முடியாத நிலைமையில் இருந்தார். இதற்கிடையில் அந்த குழந்தை பிறக்கும் முன் தன்னுடைய குடும்பம் செழிப்பாக இருக்க வேண்டும் என நினைத்த ககோடா தன்னுடைய வாத திறமையை சபையில் காட்டி சன்மானம் பெற்று வர வேண்டும் என எண்ணிக்கொண்டு ஜனக மன்னனிடம் சென்று அங்கு நடைபெற்ற வாத போட்டியில் அரச பண்டிதரிடம் தோற்று போனார். அரசவை பண்டிதரின் நிபந்தனைப்படி தோற்பவர்கள் தண்ணீரில் மூழ்கடிக்கப்பட்டு மரணத்தை அடைவார்கள். ஆகவே வாத போட்டியில் தோல்வியடைந்த ககோடா முனிவரும் அந்த தண்டனை பெற்று மரணம் அடைய வேண்டியிருந்தது.
அவர் மரணம் அடைந்ததும் அவர் சாபமிட்டபடி சுஜாதாவிற்கு குழந்தை 8 கோணல்களுடனான உடம்புடன் பிறந்தது. அஷ்ட என்றால் 8 என்றும் வக்ர என்றால் கோணல் என்றும் பொருள் வரும் வகையில் அதற்கு அஷ்டவக்ரர் என பெயரிட்டார்கள். அதே நேரத்தில் ககோட்டாவின் குருவான உதலாக்கா முனிவருக்கும் ஒரு குழந்தை பிறந்தது. அதற்கு ஸ்வேதகேது என பெயர் சூட்டினார்கள். குழந்தை அஷ்டவக்ரர் வளர்ந்த பின்னரும் அவனுடைய தாயார் அவனுக்கு தந்தை மரணமடைந்த செய்தியை கூறவில்லை. அவனையும் தன்னுடைய தந்தையான உதலாக்காவிடமே கல்வி பயில அனுப்பினார். அஷ்டவக்ரரும் ஸ்வேதகேதுவும் சேர்ந்தே அவரிடம் கல்வி பயின்றார்கள். அவர்கள் இருவரும் இணைபிரியாத நண்பர்களும் ஆயினர். அஷ்டவக்ரர் ஏற்கனவே கருவில் இருந்த போதே பல வேதங்களை கற்றறிந்து இருந்ததினால் அபார கல்வி ஞானத்தை பெற்றிருந்தார். தனது தந்தை மரணமடைந்த செய்தியை முதலில் அறிந்திராத அஷ்டவக்ரர் உதலாக்காவே தனது தந்தை என நினைத்து வந்தார். ஆனால் காலப்போக்கில் தனது தந்தைக்கு ஏற்பட்ட நிலையை எப்படியோ தெரிந்து கொண்ட அஷ்டவக்ரர் தனது தந்தையின் மரணத்திற்கு காரணமான பண்டிதரை பழிவாங்க சமயம் பார்த்து காத்திருந்தார். ஒரு முறை அரண்மனையில் மீண்டும் வாத போட்டி நடைபெற்றது. அதில் கலந்து கொள்ள முடிவு செய்த அஷ்டவக்ரர் தன்னுடைய தோழரான ஸ்வேதகேதுவுடன் ஜனகர் அரண்மனைக்குள் சென்று அரச பண்டிதரான பாண்டியை தனது தந்தையின் மரணத்துக்கு காரணமாக இருந்தவரை வாத போட்டியில் சந்திக்க அனுமதி கோரினார். போட்டியின் நிபந்தனையின்படி வாயில் காவலாளி முதல் அமைச்சர்கள் வரை அனைவரையும் வாதத்திறமையால் தோற்கடித்துக் கொண்டே சென்றனர். போகும் வழி நெடுக அந்த இரண்டு சிறுவர்களும் காட்டிய திறமை மன்னனின் காதில் எட்ட அவர் அந்த இரு சிறுவர்களையும் அரச சபைக்கு உடனே அழைத்து வருமாறு கூறினார். அவர்கள் அரச சபைக்குள் நுழைந்ததுமே அஷ்டபக்கரரின் அங்கஹீனத்தை கண்டு அங்கிருந்த அனைவரும் பெரியதாக சிரித்து கேலி செய்ய கோபமடைந்த அஷ்டவக்கரர் மன்னனை பார்த்து, அரசே, நான் இந்நாள் வரை உங்கள் அரச சபையில் படித்த மேதாவிகள் தான் உள்ளனர் என நினைத்திருந்தேன். இங்கு வந்ததும் தான் தெரிந்தது இந்த அவையில் செருப்பு தைப்பவர்கள் தான் உள்ளனர் என்பது. ஏனெனில் அவர்களுக்குத்தானே தோளின் மீது நாட்டம் இருக்கும். எந்த ஒருவனுடைய உருவத்தையும் கொண்டு அவனை எடை போடக்கூடாது. அவனை திறமையை சோதித்து பார்த்து அவனை பற்றிய முடிவு எடுக்க வேண்டும் என கோபமாக கூறியதும் அந்த சிறுவன் கூறியதை கேட்ட அனைவரும் வாயடைத்து நின்றனர். சற்றே சங்கடமடைந்த மன்னனும் அஷ்டவக்ரரிடம் அவனை கேலி செய்தவர்களின் சார்பில் தானே மன்னிப்பு கேட்டுவிட்டு சிறுவன் என்றும் பாராமல் அவனை போட்டியில் கலந்து கொள்ள அனுமதித்தார்.
போட்டி துவங்கியது. அஷ்டவக்ரர் சற்றும் தயக்கமின்றி அரச பண்டிதரான பாண்டியுடன் ஆன்மீகத்தில் வாதம் செய்ய துவங்க, நீண்ட வாதங்களுக்கு பிறகு அரச பண்டிதர் தோற்று போனார். ஆகவே போட்டியில் தோற்றுவிட்ட அரசவை பண்டிதருக்கு என்ன தண்டனை தர வேண்டும் என மன்னன் கேட்கவும் அஷ்டவக்ரர் கூறினார், என் தந்தை மரணம் அடைந்தது போலவே பண்டிதரும் நீரில் மூழ்கடிக்கப்பட்டு மரணம் அடைய வேண்டும் என்று. அதை கேட்ட அரசவை பண்டிதரான பாண்டி சற்றும் கலக்கமடையவில்லை. ஆனால் அதுவரை தான் ரகசியமாக காத்து வந்த ஒரு உண்மையை அனைவர் முன்னிலையிலும் கூறினார். மன்னனே, நான் வருண பகவானின் மகன். ஆகவே நீரில் மூழ்கடித்தாலும் எனக்கு மரணம் கிட்டாது. மேலும் அஷ்டவக்ரர் தந்தையின் மரணத்திற்கோ அல்லது மற்றும் தோற்றுப்போன மற்ற பலரின் மரணத்திற்கோ நான் காரணம் அல்ல. உண்மையில் என் தந்தை ஒரு பெரிய யாகம் செய்து கொண்டுள்ளார். அதில் நன்கு ஞானம் பெற்ற பண்டிதர்கள் தேவையாக இருந்ததினால்தான் என்னிடம் தோற்றவர்களை அங்கு அனுப்பி வைத்தேன். ஆகவே அதற்காக அனைவரிடமும் மன்னிப்பு கேட்கின்றேன். நான் அறியாமல் செய்து வந்த தவறை நிவர்த்திக்கும் வகையில் என்னால் இறந்து போனதாக கருதப்பட்டு மேலுலகில் நடைபெறும் யாகத்தில் பங்கேற்றுக் கொண்டு இருந்த அனைவரையும் திரும்ப அழைக்கின்றேன் என்று கூறி அஷ்டவக்ரரின் தந்தையை மேலுலகத்தில் இருந்து வரவழைக்க அனைவரும் ஆச்சரியப்படும் விதத்தில் அவருடைய தந்தை சபையில் வந்து நின்றார். தன் மகனுடைய வாத திறமையை பற்றி கேள்விப்பட்ட அவருடைய தந்தை ககோட்டா மிக்க மகிழ்ச்சி அடைந்து தன் மகனை உடனடியாக அங்கிருந்து சென்று சமங்கா என்ற நதியில் குளித்துவிட்டு வருமாறு கூறினார். அவரும் அந்த நதியில் சென்று குளித்துவிட்டு நீரில் இருந்து எழுந்த பொழுது அங்கஹீனம் மறைந்து இருந்தது. அதை கண்டு அனைவரும் மகிழ்ந்து போக ஜனகரும் அஷ்டவக்ரரையே தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டார். அந்த அஷ்டவக்ரர் தந்த போதனைகளினால்தான் பெரும் குழப்பத்தில் இருந்த ஜனகர் மனத்தெளிவு பெற்று ஞானமடைந்தாராம். அந்த ஞான போதனையே அஷ்டவக்ர கீதை எனப்படுவதாக கூறுகிறார்கள். அஷ்டவக்ர கீதை என்பது பகவத்கீதையை போன்ற ஒரு கீதை. ஆனால் இது மன்னன் ஜனகருக்கு எழுந்த சந்தேகங்களுக்கு முனிவர் அஷ்டவக்ரர் விளக்கம் அளித்தது என்கிறார்கள். அஷ்டவக்ர கீதையில் பற்றிய இன்னொரு கதையும் உண்டு, அதையும் கேளுங்கள். ஒரு முறை ஜனக மகாராஜாவிற்கு ஒவ்வொரு நாளின் இரவிலும் ஒரு கனவு வந்ததாம்.
அந்த கனவில் தான் ஒரு பிச்சைக்காரன் போல ஆகிவிடுவதாகவும் ஒருவேளை சோற்றுக்கு கூட வழியின்றி பெரும் அவதிப்படுவது போல கனவு வரும். அப்படி வந்த அந்த கனவினால் பயந்து போய் உறக்கத்தில் இருந்து எழுந்து விடுவாராம். மீண்டும் உறங்கினால் அதே கனவு வரும். இந்த நிலை தினமும் தொடர்ந்ததினால் பயந்து போன மன்னன் அஷ்டவக்ரரிடம் அந்த கனவிற்கு விளக்கம் கேட்டபோது அஷ்டவக்ரர் கொடுத்த பெரிய விளக்க உரையே அஷ்டவக்ர கீதை என ஆயிற்றாம். அதில் அஷ்டவக்ரர் ஒருவர் அவரது கனவில் காண்பவை நிஜமல்ல, அவர் வாழும் வாழ்க்கையும் நிஜமல்ல, இரண்டுமே கடவுளானால் காட்டப்படும் மாயை என்றும், இந்த உலகமே மாயையானது என்றும், எவன் ஒருவன் ஆத்ம ஞானம் பெறுகின்றானோ அவனே கடவுளுடைய முழுமையான அருளை பெற்றவனாகிறான் என்றும் கூறினார். அப்படிப்பட்ட முழுமையான அருள் கிடைக்கும் போது அவன் பேரானந்த நிலையை அடைகின்றான். தனது அறியாமையினால் தான் உலக பந்தத்தில் அகப்பட்டுக் கொண்டு அவதைப்படுகின்றான் என்பதை நன்றாக விளக்கினார். மேலும் இன்னொரு கதையின்படி ஞானம் என்பதை ஒருவன் குதிரையின் மீது ஏறி அடுத்த காலை இன்னொரு பக்கத்தில் வைக்கும் முன்னரே பெற முடியும் என்பதாக அஷ்டவக்ரர் கூற, அதை நம்ப மறுத்த ஜனக மன்னனை அஷ்டவக்ரர் தனிமையில் ஒரு காட்டிற்கு அழைத்துச் சென்று அங்கு மன்னனின் குதிரையின் மீது ஏறுமாறு கூறினாராம். ஜனகரும் தனது குதிரையின் சேணத்தில் காலை வைத்து அடுத்த காலை இன்னொரு பக்க சேணத்தில் வைக்க துவங்கிய போது அதே நிலையில் அப்படியே தன்னை மறந்து நின்று விட்டாராம். அப்போது அஷ்டவக்ரர் போதித்த கீதையே இது என்பதாக கூறுகின்றார்கள். போதனை முடிந்ததும் மன்னர் மேலே தூக்கிய தனது காலை அடுத்த பக்க சேணத்தில் வைத்த போது தன்னிலை மறந்த பேரானந்த நிலையில் இருந்தாராம். அவருக்கு தான் யார், ஞான நிலை என்பது என்ன, ஜீவாத்மா என்பதெல்லாம் என்ன என்று மிக தெளிவாக புரிந்து இருந்ததாம். அதன் பின் குதிரையில் இருந்து இறங்கிய ஜனகர் அஷ்டவக்ரரிடம் விடைபெற்றுக் கொண்டு அரண்மனைக்கு திரும்பியதும் அவரது வாழ்வில் பெரும் மாற்றம் ஏற்பட்டு இருந்ததாம். முன்னர் போல தேவையற்ற விவாதங்களில் மூழ்காமல் ஆன்மீக பற்றுடன் இருந்து வந்ததாக கூறுகின்றார்கள். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.